வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே வேதத்திலிருந்து ஒரு தியானத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கின்ற பகுதியிலே இருந்து நம் ஆண்டவர் எவ்வளவு ஞானமுள்ளவர், நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து இவளை கல்லெறிந்து கொல்லலாமா என்று கேட்டு இயேசுவின் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தனர். அவள் மேல் கல்லெறியலாம் என்று சொன்னால் ஏழைகளின் நண்பர் என்ற அவருடைய பெயர் கெட்டுவிடும், ரோம அரசாங்கத்திற்கு எதிரானவர் என்று சொல்லலாம். ஏனெனில் அவர்களுக்குத்தான் யாவருக்கும் மரண தண்டனை கொடுக்க அதிகாரம் உண்டு. ஒருவேளை இயேசு கல்லெறிய வேண்டாம் என்று சொன்னால் இவர் மோசேயின் நியாயப்பிரமாணத்திற்கு எதிராக இருக்கிறார், விபச்சார பாவத்தை ஆதரிக்கிறார் என்றும் குற்றம் சுமத்தலாம். எனவே இந்த விதமாக தந்திரமாக கேள்வி கேட்டனர். ஆனால் இயேசுவோ மிகவும் ஞானமாக அந்த இடத்திலே செயல்படுவதை நாம் பார்க்கலாம். இயேசு அவர்களிடம், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல் எறியட்டும் என சொல்லி அவர்களை போக வைக்கின்றார். இந்த சம்பவம் மூன்று காரியங்களை நமக்கு உணர்த்துகின்றது. முதலாவது, இயேசு பாவிகளை நேசிக்கிறார். இந்த உலகம் என்னை பார்ப்பது போல இயேசு என்னை பார்ப்பதில்லை. உலகம் அவளுக்கு எதிராக நின்றாலும் நான் உன் பக்கம்தான் என இயேசு உணர்த்துகின்றார். ஆதரவற்ற பெண்களுக்கு, ஆதரவற்று இருப்பவர்களுக்கு இயேசு ஆறுதலாக நம்பிக்கையாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அந்த பெண்ணை தண்டிக்காமல் மன்னித்து அனுப்புகின்றார். ஆம், இரண்டாவதாக எப்போதும் மறுபடியும் ஒரு வாய்ப்பை இயேசு நமக்கு கொடுக்கின்றார். ஆம், ஆண்டவர் நமக்கு இரண்டாவது வாய்ப்பு மட்டுமல்ல, அநேக வாய்ப்புகளை நாம் திருந்துவதற்காக, அவரை புரிந்து கொள்வதற்காக கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். நீ போ, இனி பாவம் செய்யாதே என அவளை அனுப்புகின்றார். மூன்றாவதாக எச்சரிப்பையும் கொடுக்கிறார். A gentle warning. இயேசு மன்னித்துவிட்டு கடந்து செல்லுகிறவர் அல்ல, நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என எதிர்பார்க்கின்ற ஆண்டவர். அன்பானவர்களே, மற்றவர்களை நியாயம் தீர்க்க நமக்கு தகுதி அல்ல.
உலகம் அந்த பெண்ணிற்கு மரணத்தை கொடுக்க நினைத்தது. ஆனால் இயேசு மறு வாழ்க்கை கொடுக்கிறார். ஆண்டவரிடம் அவள் கொண்டு வரப்பட்ட நோக்கம் வேறு, ஆனால் பெற்றுக்கொண்ட நன்மை எதிர்பாராதது. தன்னிடத்தில் வருகிற யாரையும் இயேசு புறம்பே தள்ளுவதில்லை, வெறுமையாய் அனுப்புவதில்லை. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இயேசு நம்மை மன்னிக்கின்ற ஆண்டவர். இயேசுவின் பக்கம் வரும்பொழுது மன்னிப்பையும் பெற முடியும், மறுவாழ்வையும் புதிய நம்பிக்கையையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், இயேசு மன்னிக்கிறவர் மட்டுமல்ல, மாற்றுகிறவர். அந்த பெண் வேதனையோடு அவமானத்தோடு வந்தாள். ஆனால் புதிய நம்பிக்கையோடு இப்பொழுது திரும்புகின்றாள். ஆம், இயேசு நமக்கும் அப்படி செய்வார். நாம் எந்த நிலைமையிலே இருந்தாலும் இயேசு நம்மை சந்தோஷமாக அனுப்ப முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.